அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 40. குண்டலி யோகம். ஆரென்ன எத்தனை என்றெண்ணிச் சொல்வேன், ஐயையோ சொன்னாரே முகங்காணாதார். வாரென்ன சுழுமுனையும் சிலம்பும் கண்டு வாய் கொண்டு பிதற்றினரே கண்டத்தாலே. தூரென்ன கொண்டைக்கால் மூலம் தொட்டு தும்பி முகன் நடுமூலம் உச்சி மூலம். கோரென்ன சொன்னாரோ இடுப்பின் மேலே குண்டலியை சொன்னாரே உச்சி பட்டே. யார் யாரோ எத்தனை எத்தனை பேர்களோ எத்தனை எத்தனை சாஸ்திரங்களோ எண்ண முடியாத அளவிற்கு சொல்லி வைத்தார்கள். தன் முகத்தை தான் காணாமல் கற்பனை கதைகளை எல்லாம் எடுத்து கூறி அநியாய பொய்களை எழுதி வைத்தார்கள். அவைகளை எல்லாம் வாய் கொண்டு பிதற்றி ஐயோ என கண்டத்திலே வைத்து கத்துவார்கள். நான் சொல்லியவாறு சுழுமுனையில் வாசியை ஓட்டி லயமாக்கி நாதமான சிலம்பொலியை உண்டாக்கு. கண்டத்திலே கீழ் நோக்கி தொங்கும் கொண்டைக்கால் எனும் உண்ணாக்கில் வாசியை வைத்து மூலாதாரத்தில் இறக்கு. பின் அவ்வாசியினால் தும்பிக்கையால் கணபதியை வணங்கி அங்கிருந்த கனலான வாயுவை கூட்டி கிணற்றிலிருந்து தூர் வாருவதை போல் வாசியை மேலே ஏற்று. மூலாதாரத்திலிருந்து மேலேறும் வாசியை முதுகுத்தண்டின் நடுவில் லாவகமாக செலுத்தி உச்சிக்கு கொண்டு செல். அப்போது மூலம் தொட்டு உச்சி வரை கோரையாக உள்ள கோழை நீர் யாவும் வெளியேறும். அப்பாதை சுத்தியானால்தான் வாசி லயமாகி நாத சப்தத்துடன் குண்டலினி சக்தி மேலேறி உச்சியில் விளங்கும் சோதியில் சேரும். பாடல் 41. உச்சி தலை நெற்றி விழி புருவ மத்தி உரச்சங்கு மார்பு நெஞ்சி உந்தி மூலம் பிச்சிகளை இடுப்பின் கீழ் முழங்கால் பாதம் பெரும்பாடு விரல் நகக்கண் வாசி பாய.
கட்சிகளை சொன்னாரோ முத்தர் சித்தர், கால்வாசி கால் யோகம் காணா பித்தர். கொச்சி நரை சொல்லவில்லை விழுத்த மார்க்கம், குண்டலியை கண்டாக்கார் கருக்கும் பாரே. தலையில் உச்சியாகவும் நெற்றி கண்ணாகவும் இருப்பதுவே புருவ மத்தி. இது உடம்பில் ஆஞ்ஞா எனும் ஆதாரமாக உள்ளது. சங்காக விளங்கும் கண்டம் விசுத்தி, மார்பில் நெஞ்சு பள்ளம் உள்ள இடம் அநாகதம், உந்தி எனும் தொப்புளே மணிபூரகம், அடிவயிறு சுவாதிட்டானம், அதனடியில் இருப்பதுதான் மூலாதாரம். இந்த ஆறு ஆதாரங்களையும் அறிந்து மூலாதாரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பி ஒவ்வொரு ஆதாரத்திலும் நிறுத்தி உச்சியிலே விளங்கும் சோதியில் சேர்ப்பதுவே வாசியோகம் எனும் சாகாக்கலை. அதனை அறியாது வாசியை இடுப்பின் கீழ் இறக்கி முழங்கால் பாதம் என பரவி விரல் நகக்கண்களிலெல்லாம் வாசி பாய்ந்து பெரும் பாடுபட்டு இந்திரியத்தை வெளியேற்றுகின்றனர். நான் சொன்ன இச்சாகாக்கலையை கல்லாமல் வேறு வேறு வழிகளில் யோக ஞானத்தை கற்றுத் தருபவர்கள் கால்வாசி கால் யோகம் காணாத பித்தர்கள். இக்கலையை உணர்ந்து அதன் எந்திர மந்திர தந்திரத்தை அறிந்து வாசியினால் குண்டலினி சக்தியை மேலேற்றுவதே வாசியோகம் என்பதை சித்தர்கள் யாவரும் சொன்னார்கள். நரை திரை வந்து மரணம் அடைவதற்காக இக்கலையை சொல்லவில்லை. இச்சாகாக்கலையால் மரணத்தையும் வெல்லலாம். வாசியை கொண்டு கனலான குண்டலினி சக்தியை எழுப்பி சோதியில் சேர்த்து தியானிப்பவர்க்கு நரை திரையாவும் விலகி முடியும் கருமையாக மாறி இளமையோடு வாழும் நிலை கிடைக்கும். பாடல் 42. குண்டலியை கண்டாக்கார் கருக்கும் என்பார், குண்டலியின் இருப்பிடமும் மூலமென்றார். குண்டலிதான் என்றாக்கால் நரம்போ தோலோ, குறுந்தண்டோ முள்ளெலும்போ பிடரி மார்போ. குண்டலியே என்றவர்கள் பெயரா சொன்னார். கொத்தளத்தின் பெருமைதனை சொல்லினார்கள். குண்டலியே வாய் திறக்க பேசுமென்றார். குருவென்றார், வாழை என்றார், குமரன் என்றாரே. குண்டலியை கண்டால் அறிவும் அழகும் பெருகும். குண்டலியின் இருப்பிடம் மூலாதாரம் என்பார்கள். குண்டலினி என்பது நரம்பா, தோலா, சதையா, எலும்பா, பிடரியா, மார்பா என்பதை சொல்ல முடியுமா? குண்டலினி என்பது காற்றும் தீயும் கலந்த உருவமில்லாத கனல். குண்டலினி என்ற பெயரையும் யோகத்தையும் யார் சொன்னார்கள்? குண்டலினி இருக்கும் வீட்டின் பெருமையையும் அதனால் அடையும் நன்மைகளையும் சித்தர்களே சொல்லி வைத்தார்கள். குண்டலினி வாய் திறந்து கிளம்பினால் தான் நாதம் பேசும். குண்டலினி சக்தியே குருவென்பார்கள். அதையே வாழை என்றார்கள். அதுவே என்றும் இளமையும் அழகும் பொருந்திய குமரன் என்றும் கூறியுள்ளார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.